Spotlight நேயர்களுக்கு வணக்கம். இந்த சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தான்னு ஒரு பழமொழி இருக்கும். அந்த மாதிரி செங்கோட்டையன் அமைதியா இருந்துகிட்டு இருக்கிற சமயத்துல ராமநாதபுரத்துல தேவர் குரு பூஜை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பிறந்தநாள் விழாவும் குரு பூஜையும் நடக்கிறதுக்கு ஓபிஎஸ் உடன் காரில் செல்கிறார். அத்தோடு மட்டுமல்லாமல் டிடிவி தினகரனோடவும் அவரோட சேர்ந்து செல்கின்றார். அங்கே 3 பேரும் சேர்த்து ஒரு மாலையை தூக்கி யாரு தேவர் சிலைக்கு மரியாதை செலுத்துறாங்க. செங்கோட்டையன் அவருக்கு வாழ்வு கொடுத்தது யார்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இல்லை என்றால் செங்கோட்டையன் இருக்கிற இடமே தெரியாது. கோபி குள்ளம்பாளையத்துல சைக்கிள்ல பால் எடுத்து வித்துக்கிட்டு இருந்த செங்கோட்டையனுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் பதவி கொடுத்தது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். 1972 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியே வந்ததற்கு பின்னால் அவர் எம்ஜிஆர் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். இணைத்துக் கொண்டதன் விளைவாக 1977 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருக்கு சத்தியமங்கலம் தொகுதியில அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க. சத்தியமங்கலத்தை முதலில் அவர் எம்எல்ஏ ஆகின்றார். இதுவரையிலும் கிட்டத்தட்ட ஒரு 9 முறை அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஆனால் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுது அவருக்கு மந்திரி சபையில் இடமில்லை. அவர் மாவட்ட செயலாளராக மட்டும்தான் இருந்தார். புரட்சி தலைவி ஜெயலலிதா இருக்கின்ற பொழுதுதான் இவருக்கு போக்குவரத்து கழகம் மந்திரி பதவி கொடுக்கப்பட்டது. அமைச்சர் பதவி போக்குவரத்துறை அமைச்சராக 1991 ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய அமைச்சரவையிலே செங்கோட்டையனை இணைத்துக் கொண்டார். ஏன் இணைத்துக் கொண்டார் என்று சொன்னால், எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுதே ஜெயலலிதாவுக்கு ரகசிய தூது போயிட்டு வந்துட்டு இருந்தவர் தான் அவர். எம்ஜிஆரை நம்பாம ஜெயலலிதாவுக்கு அங்கே அவரோடு அரசியல் சம்பந்தமான தொடர்பு வைத்துக் கொண்டிருந்தவர் தான் இந்த செங்கோட்டையன். இப்போ இதெல்லாம் அவருடைய செங்கோட்டையனுடைய அரசியல் வாழ்க்கை. அரசியலுக்கு வந்தாரு. அவர் மறுபடியும் பல்வேறு குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்டார். பல்வேறு குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்டார், ஒரு பெண் மூலம் குற்றச்சாட்டுக்கு ஆளாகப்பட்டு மந்திரி பதவியிலிருந்து ஜெயலலிதா அவர்கள் அவரை 2019 11ஆம் ஆண்டு தேர்தலிலே அவருக்கு மந்திரி பதவி வழங்கப்படவில்லை. அதற்கு பின்னால் 17ஆம் ஆண்டு 2017 நடக்கக்கூடிய தேர்தலிலே ஜெயலலிதா அவர்களும் மந்திரி பதவி வழங்கப்படவில்லை. புரட்சி தலைவி ஜெயலலிதா இறந்ததற்கு பின்னால் எடப்பாடி பழனிசாமியினுடைய கருணையின் பேரில் தான் அவருக்கு ஒரு மந்திரி பதவி கல்வித்துறை மந்திரியாக கொடுக்கப்பட்டது. இவர் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில ஒரு டாக்டரேட் பட்டம் வாங்கிட்டு வந்திருந்தாரா? படித்தது 12ஆம் வகுப்பு. ஒரு இங்கிலீஷ் புத்தகத்தை கொடுத்தா படிக்க தெரியாது. இருந்தாலும் அந்த கல்வி மந்திரி துறைக்கு மந்திரியாக்கி அழகு பார்த்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு காலத்தில் செங்கோட்டையனுக்கு சிசினா இருந்தவர் தான். சிசினாக இருந்தாலும் அவர் முதலமைச்சராகிவிட்டார். முதலமைச்சரானா என்ன பண்ணணும்? அவர் என்ன சொல்றாரோ அவர் கேட்டு நடந்துகிட்டு இருந்தா அவருக்கும் பெருமை, கொங்கு மண்டலத்திற்கும் பெருமை. ஆனால் ஒரு ஈகோ, ஒரு காழ்ப்புணர்ச்சி, காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக எடப்பாடி பழனிசாமியை நிராகரித்து கொண்டு வந்தார். அந்த நிராகரிப்பு தான் பாரதிய ஜனதாவோடு சேர்ந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமிக்கு பல துன்பங்களையும் தொந்தரவுகளையும் கொடுத்து கொண்டிருந்தவர் தான் நம்ம செங்கோட்டையன் அவர்கள். ஒரு காலகட்டத்தில் இவர் 10 நாள் கெடு விதித்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரை கட்சி உறுப்பினர் பதவியிலிருந்து அவரை என்னென்ன பதவி வகுத்தாரோ அந்த பதவியிலிருந்து நீக்கி வைத்து விட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் என்ன சொல்றாரோ அதுதான் அதிமுகவுடைய வேத வாக்கு. செங்கோட்டையன் கட்சிகளிலிருந்து தூக்கி எறிஞ்சு பண்ணவோ ஒருத்தர் கூட அவருக்கு மரியாதையும் கொடுக்கவில்லை, ஒரு மதிப்பும் கொடுக்கவில்லை. இந்த சூழ்நிலையிலே அவர் எங்க போறாரு? அங்க தேவர் குரு பூஜைக்கு போறார். போய் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, நம்ம கேஎஸ் செங்கோட்டையன் 4 பேரும் சேர்ந்து அரசியல் ஆலோசனை நடத்துகின்றார்கள். அப்படி அரசியல் ஆலோசனை நடத்துகின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை துரோகி என்று வர்ணிக்கின்றார்கள். இதுல சசிகலா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, வெயிட் அண்ட் சி, காலத்தை பொறுத்து பார்த்து கொண்டு என்ன நடக்கிறது என்று பாருங்கள். 2026 நான் சொல்கிறபடிதான் ஆட்சி அமையும் என்று அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. சசிகலாவை யாருங்க மதிக்கிறாங்க? சசிகலாவை மதிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஓபிஎஸும் செல்லா காசு, சசிகலாவும் செல்லா காசு, டிடிவி தினகரன் செல்லா காசு, கே ஏ செங்கோட்டையன் செல்லா காசு, நான் எல்லா செல்லா காசும் சேர்ந்து கொண்டு ஒரு ஆலோசனை கூட்டம் போடுது. இந்த ஆலோசனை கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களை துரோகி என்று சொல்லுகின்றார்கள். யார் துரோகம் பண்ணுனது? கட்சிக்கு துரோகம் பண்ணது ஓபிஎஸ்.
புரட்சி தலைவருடைய கட்சி ஆபீசர் ராயப்பேட்டையில் ஆள் விட்டு உடைக்கிறார். செங்கோட்டையன் கட்சிக்கு துரோகம் பண்றார். டிடிவி கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு அமமுகன்னு ஆரம்பிச்சுட்டு உட்காந்துட்டார். அவர் குக்கரை வச்சு உட்காந்துக்கிட்டாரு. இப்ப கட்சிக்கு துரோகம் பண்ணுங்களா ஒண்ணு சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீழ்த்த பார்க்கின்றார்கள். இப்படி வீழ்த்த நினைப்பது அவர்களுக்கு தான் பேராபத்தாக முடியும். எப்படி புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இருக்கின்ற பொழுது நாவலர் நெடுஞ்செழியன் கட்சி அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஜெயலலிதாவை புறந்தள்ளிவிட்டு வெளியே சென்று ஒரு நால்வரணி ஆரம்பித்தார்கள். அப்பொழுது புரட்சி தலைவி ஜெயலலிதா என்ன சொன்னார்கள் என்றால், நாவலர் நெடுஞ்செழியனின் தலையிலே விழுந்து உதிர்ந்த ரோமத்துக்கு சமம் என்று சொன்னார்கள். இப்ப இந்த 4 செல்லா காசையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதையே தான் சொல்லுவார். இருந்தாலும் அவர் என்ன அடக்கி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன அடக்கி சுவாசி சொல்றாருன்னு சொன்னா, ஏற்கனவே அவங்க திட்டம் போட்டு 4 பேர் ஒன்னாத்தான் போவாங்க வருவாங்கிறது தெரியும். இருந்தாலும் இது 4 பேர் ஒன்று சேர்ந்து பேசுனது எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அமைதியாக இருந்து விட்டார். புரட்சி தலைவி ஜெயலலிதா சொன்ன மாதிரி என் தலையில் இருந்த மசுருக்கு சமமான அந்த 4 பேர்னு சொல்ல எடப்பாடிக்கு வாய் வரவில்லை. ஏனென்று கேட்டால் நன்றி விசுவாசம். செங்கோட்டையன் மூலமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரட்சி தலைவிக்கு அடையாளம் காட்டப்பட்டார், மந்திரியானார், மாவட்ட செயலாளரானாங்க. அந்த நன்றி விசுவாசத்திற்காக எதுவும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். செங்கோட்டையனுடைய புத்தி குறுக்கு புத்தி என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களாகட்டும் இன்னாள் அமைச்சர்களாகட்டும் எல்லாரும் தலை வாரிக்கொண்டு இருக்கின்ற பொழுது எல்லாரும் எந்த பக்கம் தலையிலே வகுடெடுப்பார்கள் நன்றாக நினைத்து பாருங்கள். எல்லாரும் இடது பக்கம்தான் வகுடு எடுத்து சீவுவாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா இடது பக்கம்தான் வகுடு எடுத்து சீவுவாங்க. ஆனா இந்த செங்கோட்டையனை பார்த்தா எல்லாத்துக்கும் வித்தியாசமா இருக்கிற மாதிரி வலது புறம் வகுடு எடுத்து சீவிருப்பார். அப்போ அவரு எதுக்குமே கட்டுப்படாதவர். அவர் தலைவே மக்களோட மக்களா நின்று ஒத்து போய் தலை செய்வதற்கு யோகியது இல்லாதால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பத்தி கண்டபடி திட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறார் அவரு. ஆனால் இதையெல்லாம் விட இன்னொன்னு சொல்லியே ஆக வேண்டும். செங்கோட்டையனை பத்தி நிறைய ரகசியங்கள் புதைந்து கிடக்கின்றது. இருந்தாலும் ஒரே ஒரு நிகழ்ச்சி மட்டும் சொல்ல, என்னன்னு சொன்னா, 1989ஆம் ஆண்டு புரட்சி தலைவர்கள் மூலம் சேவல் சின்னத்தில் நிற்கின்றார் புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்கள். இரட்டைப்புறாவில் நிற்கின்றார் எம்ஜிஆருடைய துணைவியார் ஜானகி அம்மா அவர்கள். ஆனால் செங்கோட்டையன் எல்லாமும் ஜெயலலிதாவுக்கு ஆதரவு கொடுத்தாலும் பெரும்பாலும் கொங்கு மண்டலம் பூராமே ஜெயலலிதாவுக்கு ஆதரவு கொடுத்தது. அப்போ ஈரோடு மாவட்ட செயலாளராக இருந்த செங்கோட்டையன் 11 தொகுதிக்கு மாவட்ட செயலாளராக இருந்தார். 11 தொகுதி ஈரோட்டில் அதுல மாவட்ட செயலாளராக இருந்தார். அப்போ புரட்சி தலைவி சுற்றுப்பயணம் வருகின்ற பொழுது ஒவ்வொரு தொகுதிக்கும் 1 லட்சம் என்ற விதத்தில் 11 லட்சம் ரூபாய் கட்சி தொண்டர்களும் இருக்கின்ற பிரமுகர்களாக வசூலித்து செங்கோட்டையன் கையில கொடுத்தாங்க. செங்கோட்டையன் புரட்சி தலைவி அம்மா கையில கொடுத்து அது கோட்டை போய் தலைமை கழகத்துக்கு அது பணம் கட்சி பணமா போய் சேர்ந்து விட்டது. 2 மாதம் கழித்து செங்கோட்டையன் ஈரோடு வருகின்ற பொழுது இந்த கட்சிக்கு இருந்த 11 லட்சம் ரூபாய் எண்ணி கொடுத்தாங்க இல்லையா, அதுல யாருன்னு சொன்னா பூர்ணிமா மகாலிங்கம், அவர் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் வச்சிருந்தார். இன்னொன்று அபிநயா ஹோட்டல் என்று வைத்துக் கொண்டிருக்கின்ற அபிநயா முத்துசாமி, இன்னொருவர் சிண்டிகேட் வங்கியிலே வேலை செய்து கொண்டிருக்கின்ற சாமியப்பன், நானும் ஒருவன். எல்லாம் சேர்ந்து எண்ணி கொடுத்தால் 2 மாசம் கழிச்சு செங்கோட்டையன் வந்து என்ன சொல்றாருன்னா, 4 பேர்த்தையும் வச்சுக்கிட்டு தான் சொன்னார், நீங்க கொடுத்த பணத்துல ஒரு கட்டுல 100 ரூபா பணம் குறையுதுன்னு சொன்னார். இது யாரு சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா, தலைமை கழகத்துல பணத்தை எண்ணுனாங்க, எண்ணறப்ப 100 ரூபா குறைஞ்சிருச்சுனார். சொன்னோடனே அந்த 100 ரூபாயை கொடுங்கன்னு சொன்னாரு. எங்க தரப்புல இருந்து 100 ரூபாய் கொடுத்தாச்சு. ஆனா இவர் விசுவா அவர் வந்து அங்க பணம் என்னென்ன வேணும்னே அப்படி சொன்னானோ என்னன்னு தெரியாது. ஒருவேளை நாங்களாம் அலர்ட்டா இருக்கிறோம் அப்படிங்கிறக்காக வேண்டி இந்த பணத்தை என்னன்னு உங்க கட்டில் ஒண்ணு குறையுதுன்னு கூட சொல்லி இருக்கலாம். அப்போ செங்கோட்டையன் வந்து அந்த 100 ரூபாயை கொடுத்துட்டு, ஏப்பா என்னன்னு தெரிய எண்ணி இருக்க கூடாதா, 100 ரூபா குறையுதுன்னு கூட்டி என்ன கேட்கறாங்க அப்படின்னு அந்த பணத்தை கொடுத்துட்டு வந்து சொல்லியிருந்தா நீங்க வந்து யோக்கியதுன்னு சொல்லி சொல்லலாம். நீங்க என்ன பண்ணீங்க, இங்க வந்து கட்டில 100 ரூபா குறையுதுன்னு சொல்லி அந்த 100 ரூபாயை வாங்கிட்டு போனவங்க தாங்க நீங்க. ஏன் அந்த 100 ரூபாயை நீங்க கொடுத்து போட்டு ஏப்பா நீங்க கட்சியில கரெக்டா பணம் இனிமேல் வர்றதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல. சொல்லறக்கு கையாளாகத்தனம். செங்கோட்டையனை நம்பி ஈரோடு மாவட்டத்திலேயும் சேலம் மாவட்டத்திலேயும் நடு வீதிக்கு வந்தவன் நிறைய பேர் இருக்கிறான். நடு வீதிக்கு வந்தவன் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி கோபி தன்னுடைய சொந்த தொகுதியிலே செங்கோட்டையனால் பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். செங்கோட்டையனை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கினதுக்கு வந்து எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு தான் இருந்தாங்க. யாருமே வருத்தப்படவில்லை. யாருமே செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்கிறதுக்காக வருத்தமே இல்லைங்க. எல்லாமே சந்தோஷமா தான் இருந்தான். இப்ப செல்லா காசான செங்கோட்டையன் 2027 எடப்பாடி அவர்கள் அனுசரிச்சு போட்டு ரெட்டலையில் நின்று சொன்னாதான் உனக்கு சீட்டு, சீட்டு இல்லைன்னா உனக்கு அங்க வேலை இல்லை. நீ சுயேட்சைன்னு ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு திராணி இருக்குதா? திராணி கிடையாது. உங்களால ஜெயிக்க முடியாது. ஒரு வார்டு கவுன்சிலர் நின்னா அந்த ஈரோடு கோபி தொகுதியில வந்து என்ன ஓட்டு வாங்கினா அந்த ஓட்டை விட குறைவாக வாங்கக்கூடிய செல்வாக்கு பெற்றவர் செங்கோட்டையன். இந்த லட்சணத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களை துரோகி என்று சொல்லுகின்றார். நீங்க இப்போ ஓபிஎஸ்க்கு பின்னால வால் பிடிச்சிக்கிட்டு போய் அல்லையில உட்கார்ந்துக்கிட்டு போறீங்களே, இதே இத நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு அவருடைய சுற்றுப்பயணத்துக்கு சென்று கொண்டிருந்தீர்களானால் உங்களுக்கு இருக்கின்ற மரியாதை, எடப்பாடி பழனிசாமி முதலிடத்தில் இருந்தால் இரண்டாம் இடத்தில் உங்களை தமிழக மக்கள் வைத்து பார்த்திருப்பார்கள். அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொண்டர்களும் வைத்து பார்த்திருப்பார்கள். ஆனால் இன்னைக்கு அதையெல்லாம் விட்டுட்டு ஓபிஎஸ்க்கு பின்னால போய் சுத்திக்கிட்டு உங்களால என்ன செய்ய முடியும்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்டி அசைச்சு பார்க்க முடியுமா? அது ஒரு வளர்ந்த கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஜெயலலிதாவை பகைத்து கொண்டு, புரட்சி தலைவர்களை பகைத்து கொண்டு போனவர்களாம் இன்று செல்லா காசாகி இருந்த இடம் தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உதாரணத்துக்கு இன்னொன்று சொல்லலாம். சேடப்பட்டி முத்தையா அவர் எம்பியா இருந்து ஓட்டு போன போறப்ப துரோகம் பண்ணிட்டார். அவர் டெல்லியிலிருந்து இங்க வர்றக்குள்ள அவர் பதவியெல்லாம் போயிடுச்சு. யார் யார் துரோகம் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் புரட்சி தலைவர்கள் தன் கைவசம் வைத்திருக்கவில்லை. அவங்களாம் உடனுக்குடனே உடனுக்குடனே நீக்கி விட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்குவதற்கு தயங்கி கொண்டிருக்கின்றார். என்னதான் இருந்தாலும் கட்சியில் கஷ்டப்பட்டிருப்பான், அந்த காலத்தில் கஷ்டப்பட்டா இன்னைக்கு ஏதோ ஒரு அவருக்கு நேரம் சரியில்லாம வேற விதமா இருக்கிறாங்கிற ஒரு மனிதாபிமான அடிப்படையிலே தான் இன்னும் செங்கோட்டையன் தலையிலே கை வைக்காமல் இருக்கின்றார் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் நினைத்தால் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ல வந்து உங்களுக்கு எம்எல்ஏ அண்ணா திமுக இருந்து விட்டுட்டேன்னு சொல்லி போட்டு நிறுத்தி வச்சாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்லறதுக்கு வெகு நேரம் ஆகாது. இருந்தாலும் ஒரு கருணையின் அடிப்படையில் இன்னும் உங்களை பற்றி ஒரு தாறுமாறான வாசகங்களை சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை அனுசரித்து கொண்டு இன்னும் ஒண்ணு காலம் கெட்டு போல, ஓபிஎஸ் செருப்பா தயாரம் கட்சியில் கொடுத்தா போதும் ஒண்ணு வேண்டாம்னு சொல்ற மாதிரி நீங்கள் அமைதியாக இருந்தால், எந்த விதமான எதிர்ப்பும் காட்டாமல் அமைதியாக இருந்தால் 2026இல் ரெட்டலையில் நிற்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும். நீங்க இப்படி குறுக்குச்சால் குறுக்கு வேளா ஓட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை 2026க்கு பிற்பாடு இருக்கிற இடமே தெரியாது. ஓ பன்னீர்செல்வம் தர்ம யுத்தம் பண்ணி என்னாச்சு? அது நாசமா போச்சு. என்ன செய்ய முடியும்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தொண்டர்கள் ஸ்ட்ராங்கா இருக்கிறப்ப நீங்க எல்லாம் போய் என்ன செய்ய முடியும்? எல்லாம் எம்ஜிஆர் வழிவந்தவர்கள் செங்கோட்டையவர்களை புரிந்து கொண்டு இனிமேலாவது புத்தி இருக்குமான்னு பார்ப்போம். இனிமேலாவது புத்தி இருக்குமா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.